வேலும் மயிலும் சேவலும் துணை. மாந்தர்க் அமரர்கள் வேந்தர்க் அவரவர் வாஞ்சைப்படி அருள் வயலூரா. மனிதர்களுக்கும் தேவ அரசனாகிய இந்திரனுக்கும் அவரவர் விருப்பப்படி அருள் பாலிக்கும் வயலூரா என்று போற்றும் திருப்பாண்டிக் கொடுமுடி திருப்புகழ். காந்தட் கரவளை சேந்துற் றிடமத காண்டத் தரிவையருடனூரி காந்தத் துறவென வீழ்ந்தப் படிகுறி காண்டற் கனுபவ விதமேவி சாந்தத் தடவிய கூந்தற் கருமுகில் சாய்ந்திட்டயில் விழிகுழை மீதே தாண்டிப் பொரவரை தீண்டித் தனகிரி தாங்கித் தழுவுதல் ஒழியேனோ. மாந்தர்க் அமரர்கள் வேந்தர்க் அவரவர் வாஞ்சைப்படியருள் வயலூரா வான்கிட்டிய பெரு மூங்கிற் புனமிசை மான் சிற்றடிதொழு மதிகாமி பாந்தச் சடைமுடி ஏந்திக் குலவிய பாண்டிக் கொடுமுடி உடையாரும் பாங்கிற் பரகுரு வாங்கற்பனையொடு பான் சொற்பரவிய பெருமாளே. தாண்டிப் பொறவுடை தீண்டித் தனகிரி தாங்கித் தழுவுதல் ஒழியேனோ வான்கிட்டிய பெரு மூங்கிற் புனமிசை மான் சிற்றடிதொழு மதிகாமி மாந்தர்க்கமரர்கள் வேந்தர்க்கவரவர் வாஞ்சைப்படியருள் வயலூரா பாங்கிற் பரகுரு வாங்கற்பனையொடு பான் சொற்பரவிய பெருமாளே. பான் சொற்பரவிய பெருமாளே. பான் சொற்பரவிய பெருமாளே.